الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول: اللهم فأيما مؤمن سببته فاجعل ذلك له قربة إليك يوم القيامة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவதை கேட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஃபஅய்யுமா முஃமினின் சபபத்துஹு ஃபஜ்ஜல் தாலிக லஹு குர்பத்தன் இலைக யௌமல் கியாமா. நாயனே, நான் எந்த மூமினையாவது, எந்த மூமினான ஒரு மனிதனையாவது ஏசியிருந்தால் அதையே மறுமை நாளில் கியாமத்து நாளில் உன்னிடம் அவருக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தும் அம்சமாக மாற்றிவிடுவாயாக என்று கூறினார்கள். இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை, துஆ கேட்பதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஹமத்தானவர்கள். அவர்களுடைய அனைத்து அம்சங்களும் ரஹமத்தாகவே இருக்கிறது. எனவே அவர்கள் யாருக்காவது ஏசியிருந்தால் அதை கூட கியாமத்து நாளில் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய அம்சமாக மாற்றிவிடுவாயாக என்று கேட்டார்கள் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய அன்பு உம்மத்துமார்களுடன் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அனைத்து அம்சங்களும் பெரும் ரஹ்மத்தாகவே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.